வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 வயசுக்குள்ளே இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணறு, ஒரு போர்வெல்லுங்க, ஒரு சர்வீஸு எல்லாமே வந்து வாரத்தில் 2 நாள் கூட்டுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. அந்த தனி கிணறு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளில் வந்து ஒரு 5 HP service வந்துருங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்து தனியாக ஒன்று இருக்குதுங்க. அந்த போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வந்து ஒரு 7.5 HP service வந்துருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. தடம் வந்து பஞ்சாயத்து தடங்க. ஒரு 30 அடிக்கு மேலே வருங்க. கிணத்து காட்டுற பாருங்க. இது அந்த போர்வெல்லுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறா அப்படிங்க. மரம் பார்த்தீங்கன்னா அளவு வயசு மரங்க. உள்ளே வந்து வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக கிராவல் கூடி தடம் போட்டு அப்படிங்க.
உங்களுக்கு சர்வீஸுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 சர்வீஸ் ஆகிக்குங்க. ஒரு 5 ஹெச்பிங்க, ஒன்று 7.5ங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கூட்டு சர்வீஸுங்க. அந்த கூட்டு கிணறு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் பாயுங்க தண்ணி. இந்த ஏரியா தண்ணி பிரச்சனை வராதுங்க. இது தடங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.